பழனி சிவகிரிப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் புதிய குடும்பட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு குடும்பட்டைகள் வழங்கப்பட்டன. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிவகிரிப்பட்டி ஊராட்சி, ஆயக்குடி பேரூராட்சி பகுதிகளில் புதிய சமுதாயக்கூடம் மற்றும் அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடம் என 4.5 கோடி மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி. செந்தில்குமார் துவக்கி வைத்தார். பின்னர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் மாற்று திறனாளிகள் மற்றும் முதியவருக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் கொடியை சேர்த்து துவக்கி வைத்தார். பின்னர் இல்லந்தோறும் சென்று ரேஷன் பொருட்களை வழங்கி திட்டம் குறித்து பயனாளிகளுக்கு எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், சவுந்தரபாண்டியன், மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன், நகர இளைஞரணி அமைப்பாளர் லோகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.